Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிற ரெசிபி வந்து தீபாவளி ஸ்பெஷல் வந்து தேங்குழல் முறுக்கு பண்ண போகிறேன். மாவு வந்து வாங்கி தாங்க பண்ணியிருக்கேன், மாவெல்லாம் அரைக்கலை. வந்து கண்ணன் பிராண்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் சூப்பராக இருந்தது முறுக்கு. அனில் பிராண்ட் எவ்வளவோ இருக்குது. நான் வந்து அதுலேயே மாவுலேயே உப்பு, எள், பெருங்காய பொடிங்க எள்ளுலாம் அதிலே இருந்ததுனால அந்த பெருங்காயத்தூள் மட்டும் போட்டு பட்ரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டேன். பாருங்கள், அரை கிலோ மாவு தான் போட்டு பண்ண போகிறேன். நம்ம வந்து மாவு என்ன தான் இருந்தாலும் வெண்ணெயும் கரெக்டாக போடணும். அப்போ தான் வந்து முறுக்குக்கு வந்து கரெக்டாக அமையும். மாவு நல்லா கரெக்டாக இருந்தால் கூட பட்டர் கூட போனாலோ கம்மியாக இருந்தாலோ உங்களுக்கு முறுக்கு வந்து சொதப்பிடும். நான் கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு காய்ச்சின எண்ணெயை விட்டிங்கன்னா நல்லா கரகரப்பாக இருக்கும். போட்டு அப்படியே முறுக்கை புழிஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு சிறப்பாக கொண்டாடுங்க. நானும் முறுக்கை பண்ணியாச்சு. இது அப்படியே இந்த கரண்டியோடு அப்படியே போட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கலாம். அந்த விட் விண்டு போகாது மெயினாக. பாருங்கள், போட்டு எடுத்தாச்சு. நல்லா கரகரப்பாக கிறிஸ்பியாக சூப்பரான தேங்குழல் முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்ப்போம். அது வரைக்கும் பாய்.